அந்த பொம்பளை அங்க வரணும். நான் கேட்கறதுக்கு பதில் வரணும். அப்பதான் நான் வேகுவேன். நான் நான் கடைக்கு போக மாட்டேன், நான் வேக மாட்டேன்.
Tirunelveli மாவட்டம் பேட்டை பகுதியைச் சார்ந்த கக்கஞ்சி நகர் ஊரை சார்ந்த மாடசாமி மகன் முருகன் என்பவர் பாளையங்கோட்டை பெருமாள்புரம் தமிழ்நாடு நுகர்வோர் வாணிப கழகத்தில் வேலை செய்வதற்காக தமிழ்நாடு வா நுகர்வோர் வாணிப கழகத்தின் மேலாளர் ராஜஸ்ரீ என்பவர் வேலைக்கு அழைத்து சென்றுள்ளார். நாற்பது அடி உயரத்தில் சீட் ஹாஸ்பிட்டல் சீட் பழுதடைந்துள்ளதாக மேலே ஏறச் சொல்லி உயிருக்கு உத்தரவாதம் இல்லாத, உயிருக்கு தகுந்த பாதுகாப்பு கொடுக்காமல் நாற்பது அடி உயரத்தில் ஏறச் சொல்லி வேலை செய்ய சொல்லியிருக்கிறார். வேலை செய்த இடத்தில் மேலே இருந்து உயிருக்கு உத்தரவாதம் இல்லாத எந்தவித உபகரணமும் இல்லாமல் வேலை செய்ய சொன்னதால் மேலே இருந்து ஹாஸ்பிட்டல் சீட் உடைந்து கீழே விழுந்து மரணமடைந்துள்ளார். சரியாக ஒரு ரெண்டு மணி பன்னெண்டு முப்பது மணி அளவில் மேலிருந்து கீழே விழுந்துள்ளார். உடன் வேலை பார்த்தவர்தான் அவரை ஒரு ஆட்டோவை அழைத்து அரசு மருத்துவமனைக்கு சென்று சேர்த்துள்ளார். ஆட்டோவில் கூட அந்த தமிழ்நாடு நுகர்வோர் வாணிப கழகத்திலிருந்து வேலைக்கு அழைத்த ராஜஸ்ரீ என்பவர் கூட அந்த மருத்துவமனைக்கு கொண் ஒன்றாக போகவில்லை. ஆதலால் மரணம் முருகன் மரணமடைந்த குடும்பத்துக்கு அரசு வேலையும் அரசின் இழப்பீடாக முப்பது லட்சம் ரூபாய் நிவாரண நிதியாக வழங்கும்படி குடும்பத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
நீதி வேணும். ஒரு பொம்பளை கூட்டிட்டு போயிருக்காளே, அவ ஒரு பொம்பளை தானே, எத்தனை பிள்ளை அவளும் பெற்றிருப்பான், அத்தனை பிள்ளை பெற்றிருப்பா. நான் பிள்ளைய வச்சுட்டு இருக்கேன்னு மனசார சொல்லுதானே, அவன் சுத்தி பார்க்க வந்து கீழே விழுந்துட்டான்னு சொல்லுதானே. இது யாருமே நடவடிக்கை எடுக்க மாட்டாங்களே. என்ன கலெக்டர் இவங்க? எங்க சாதினா இவங்க என்ன நினைச்சாங்க? இலக்காரமா நினைச்சாங்களா? ஒரு நடவடிக்கை எதுவும் எடுக்க மாட்டாங்களே. நான் பிள்ளைகளை வச்சுட்டு என்ன செய்வேன், என்ன செய்வேன்? அவ வந்து எனக்கு பதில் சொல்லணுமா? அவ கீழே உளுந்தவா, கீழே உளுந்தவா, ஏம்மா உன் புருஷன் கீழே விழுந்துட்டாரு, என்ன ஒரு வார்த்தை சொல்லணுமா வேண்டாமா? அவ வரலையே, அவ சொல்லியிருக்கா. இவங்க போலீஸ்காரங்க எவ்வளவு லஞ்சம் வாங்கினாங்களோ எனக்கு தெரியாது. இவங்க அவளுக்கு எப்படி சப்போர்ட் பண்ணுவாங்க? அவங்களுக்கு எப்படி சப்போர்ட் பண்ணுவாங்க? இவங்க பிள்ளைகளை வச்சுட்டு எனக்கு நியாயம் வேணும். நான் பிள்ளைகளை வச்சுட்டு என்ன செய்வேன்? அவர் ஒருத்தர் தான் வேலைக்கு போவாரு, அவர் இல்லைன்னா எனக்கு வருமானம் இல்லை. நான் என்ன செய்வேன்? நான் என்ன செய்வேன்? ரேஷன் கார்டை கூட கிடையாது எனக்கு, மாசம் ஆயிரம் ரூபா கூட கிடையாது. நான் என்ன செய்வேன்? ரெண்டு பிள்ளைகளை வச்சு என்ன செய்வேன்? எனக்கு நீதி வேணும், நியாயம் வேணும். நீ கேட்டா திங்கக்கிழமை வாமா, மூணு நாள் வாமா, நாலு நாள் வாமா, உன்னை யாருமா பாடி வாங்க சொல்லுதா? நீ வாங்க வேண்டாமா, இங்கே இருக்கட்டும்னு சொல்லுவாங்க.
இது என்ன நியாயம்? எந்த ஊர்ல இது நியாயம்? இது இவங்க என்ன அரசாங்கம்? துட்டை வாங்கிட்டு இவங்க ஏமாத்துதாங்களே, அவளுக்கா இவன் சப்போர்ட் பண்ணுவாங்க. அது எப்படி சார் சுத்தி பார்க்க போயிட்டு சுத்தி பார்க்க போயிட்டு ஓட்டையா இருக்குன்னு கீழே உழுவாரு? அது எப்படி உழுவாரு? மனசு இல்லாம போய் சொல்லுதாலே. என் பிள்ளை வச்சுட்டு எனக்கு அவளும் ஒரு பொம்பளை தானே, அவளும் ஒரு பொம்பளை தானே. அவ பொம்பளை நல்ல பொம்பளை, நல்ல பொம்பளை. என்கிட்ட வந்து சொல்லணுமா சொல்லக்கூடாதா?
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.